தில்லி இளவரசி அத்தியாயம் பத்து. தொடர்ந்து பல ஊர்களை நடந்தே கடந்து வந்திருந்த களைப்பு அயர்ச்சியோடு உறக்கத்துக்கு இழுத்து சென்றது அவர்களை. திருவரங்கம் விட்டு கிளம்பிய அந்த தேவரடியார்கள் கூட்டம் முன் சென்ற டில்லி சுல்தானின் படையை அவர்கள் அறியாதவாறு போதிய இடைவெளி விட்டே தொடர்ந்தது. இன்னும் நான்கு நாள் பயணத்தில் டில்லியை நெருங்கி விடுவோம் என்பது தெரிந்த பிறகு அந்த கூட்டத்தின் முக்கிய நபர்கள் அடுத்து என்ன என்பதை விவாதிக்க தொடங்கினர். தாயே, இதுவரை அழகிய மணவாளரை காண வேண்டும், மீட்க வேண்டும் என்ற உந்துதலில் எது நடப்பினும் சரி என்று பயணப்பட்டு விட்டோம். டில்லியில் நுழையவும் போகிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பதை தீர்மானித்து விட்டாயா? ஒருவர் கேட்டார் பின் சென்ற வள்ளியை நோக்கி. உடன் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம்தானையா இது. இனி நம்மை எவரென்று அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் தான் நுழைய வேண்டி இருக்கும். திருவரங்கத்தினை சேர்ந்தவர்கள் என்பதை கூட காட்டிக்கொள்ளக்கூடாது. நாம் நமது பலத்தினை பிரயோகித்து மணவாளரை இவர்களிடமிருந்து எடுத்து சென்றுவிட இயலாது. நமது திறமையை பயன்படுத்த வேண்டியிருக்கும். தந்திரத்தை கை கொள்ள வேண்டியிருக்கும். அதற்கான வழியைத்தான் யோசித்து கொண்டிருக்கிறேன். டில்லி சுல்தானை சந்தித்தே தீர வேண்டும். அவரிடம் கேட்டுத்தான் நமது மணவாளரை மீட்க இயலும். அதற்கு நம்மேல் அவருக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கு ஏதாவது செய்ய வேண்டும். அல்லது அவராக மகிழ்ந்து நாம் கேட்டதை கொடுக்கும்படி செய்ய வேண்டும். இதற்கான வழி எது என்றுதான் தெரியவில்லை என்றாள் வள்ளி வேதனையுடன். சுல்தானின் படைகளோடு மூட்டைக்குள் சயனித்து கொண்டே பயணித்துக் கொண்டிருந்த அழகிய மணவாளர் மெல்ல புன்னகைக்க ஆரம்பித்தார். மண்டபத்தின் வெளியே ஏதோ சத்தம் கேட்கிறதே, நிறைய பேர் குரல்கள் கேட்கிறதே, என்னவென்று பாருங்கள் பரபரத்தாள் வள்ளி. உடன் இரு தேவரடியார் பெண்கள் வெளியே ஓடினர். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தனர். என்ன விஷயம், ஏன் இந்த ஆரவாரம் இந்த நேரத்தில் கேட்டாள் பின் சென்ற வள்ளி. ஒன்றுமில்லையம்மா, யாரோ கலைக்குழுவினர்கள் போல தெரிகிறது. வண்ண வண்ண உடைகளும் விதவிதமான வாத்தியங்களும் கொண்டு ஒரு கூட்டமாக பயணிக்கிறார்கள் டெல்லியை நோக்கி. இரவு தங்க நம்மை போலவே இந்த மண்டபத்தின் மற்றொரு பக்கம் கூடாரம் அடிக்கிறார்கள். பார்ப்பதற்கு வடநாட்டவர்கள் போல தெரிகிறது, ஆனால் முகமதியர்கள் அல்ல என்றாள் ஒருத்தி. நான் அக்குழுவில் ஒருத்தியுடன் பேச்சு கொடுத்து பார்த்தேன். தவறாக கொச்சையாக பேசினாலும் நாம் பேசும் தமிழ் அவர்களுக்கு புரிகிறது. டில்லியில் சுல்தானின் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் துவங்க இருக்கிறதாம். இந்த மாதம் முழுவதும் கொண்டாடுவார்களாம். நிறைய கலை நிகழ்ச்சிகளும் வீர விளையாட்டுகளும் சுல்தானின் முன்பு நடக்குமாம். பாராட்டுகளும் பரிசுகளும் வாரி வாரி வழங்குவார்களாம் இந்த நிகழ்வில். அதற்காகவே சென்று கொண்டிருக்கிறார்களாம் என்றாள் மற்றொருத்தி. கண்மூடி சிறிது நேரம் யோசித்தாள் பின் சென்ற வள்ளி. சட்டென்று முகம் பிரகாசமாகியது.
எம் அழகரே, எம்மோடு கொண்ட கருணைக்கு நன்றி ஐயா என்று வாய்விட்டு அரற்றினாள். பிறகு தன்னோடு வந்தவர்களை திரும்பி நோக்கினாள். நான் கூறுவதை சற்று கவனமாக அவதானியுங்கள். இப்போது இவள் கொண்டு வந்திருக்கும் தகவல் நமக்கு பயனுள்ள ஒன்று. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதனை அரங்கனே அறிவித்திருக்கிறான். இந்த தகவலின் மூலம் டெல்லி சுல்தானின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் நாமும் கலந்து கொள்வோம். ஆடல் பாடல் நிகழ்வுகளில் நம் திறமையை வெளிப்படுத்துவோம். எப்படியாவது இதன் மூலம் சுல்தானின் மனம் கவர வேண்டிய அவல நிலைக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். வேறு வழியில்லை. வேண்டி பெறும் நிலையில் நாம் இருப்பது வேதனைதான் என்றாலும் அழகிய மணவாளரை மீட்காமல் இங்கிருந்து நகரவும் முடியாது. எனவே நம்மை நாமே ஒரு கலை குழுவினராக தெற்கிலிருந்து இதற்காகவே வந்தவர்களாக காட்டிக்கொள்வோம். பக்கத்தில் தங்கியிருக்கும் அந்த குழுவினரோடே நாமும் பயணிப்போம். கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெறுவோம் என்றாள் பின் சென்ற வள்ளி. அம்மா, நாம் தேவரடியார்கள். பெருமாள் தவிர வேறு எவர் முன்பும் எக்காரணம் கொண்டும் ஆடவோ பாடவோ மாட்டோம் என்று சங்கல்பம் செய்தவர்கள். அது மட்டுமல்ல, கோடி கோடியாக கொட்டி கொடுப்பினும் அரங்கனை தவிர வேறு எவரையும் புகழ்ந்தோ பெருமைப்படுத்தியோ பாடாதவர்கள். நாம் எப்படி கலை நிகழ்ச்சியினை செய்வதும் அதனை வெல்வதும்? இது நாம் கை கொண்ட தர்மத்துக்கு இழுக்காகிவிடுமே என்று கேள்வி எழுப்பினார் ஒருத்தி. உண்மைதான், நான் மறுக்கவே இல்லை. எதற்காகவும் அரங்கனை தவிர வேறு எதையும் சிந்தையில் ஏற்றக்கூடாது. அதுபோலவே அரங்கனுக்காக நம் அழகிய மணவாளரை மீட்டுச் செல்வதற்காக எதை செய்யினும் அதுவும் தர்மமே. இது போன்ற சஞ்சலங்களை மனதில் இருத்த வேண்டாம். கொண்ட கடமைக்காக அதனை அடைய சில விஷயங்களை அனுசரித்து போக வேண்டியது அவசியம். நம்மில் சிலர் அருகில் தங்கியிருக்கும் கலைக்குழுவினரோடு பழகுங்கள். அவர்களிடமிருந்து டில்லி சுல்தானின் மனநிலையை புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். எந்த விதமான கலை நிகழ்ச்சியை மிகவும் ரசிப்பார் என்பதை தெரிந்து கொள்ள முயற்சியுங்கள். அவர்களோடு செல்வது நமக்கு பல வழிகளில் உதவியாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் முதலாக நம்மையும் ஒரு கலைக்குழுவினராக நடை, உடை, பாவனைகளில் அடையாளப்படுத்துங்கள். எதற்காக வந்தோமோ அதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனாலேயே சற்று அதிகம் கவனமாக இருங்கள் என்றாள் பின் சென்ற வள்ளி. அவளோடு வந்தவர்களும் அவளது வார்த்தைகளில் பொதிந்திருக்கும் விஷயத்தின் தீவிரத்தை எண்ணி துரிதமாக செயல்பட ஆரம்பித்தார்கள். இரண்டொரு நாளிலேயே அந்த வடநாட்டு கலைக்குழுவினரோடு பழகி நட்பு பாராட்டவும் ஆரம்பித்தார்கள். அவர்களில் சில தேவைகளை அதற்கான பொருட்களை தந்து உதவினார்கள். மூன்றாம் நாள் அவர்களோடு சேர்ந்து தெற்கில் இருந்து வரும் கலைக்குழுவினர் என்ற அடையாளத்தோடு டெல்லியை நெருங்கினார்கள். அங்கிருந்த பெரிய திடலில் மற்ற இடங்களில் இருந்து வந்த குழுவினரோடு கூடாரமிட்டு இவர்களும் தங்க வைக்கப்பட்டனர். சுல்தானின் முன்பு தங்கள் திறமையினை காண்பிக்க இன்னும் நான்கு நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டார்கள்.
தாயே, ஒரு முக்கிய தகவல். டில்லி சுல்தானுக்கு இயல் இசையினை விட நாட்டியத்தில்தான் ஆர்வம் அதிகமாம். மிகவும் ரசித்து பார்ப்பாராம். அதிலும் ஆட்டத்தின் ஒரு வகையான ஜக்கினி ஆட்டம் அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்று என்கிறார்கள் என்று ஒருத்தி ஓடி வந்து தகவல் சொல்ல அதிர்ந்து போனாள் பின் சென்ற வள்ளி. அரங்கா, இன்னுமா உன் சோதனை தீரவில்லை? தன்னை மறந்து வாய்விட்டு அரற்றினாள். என்னவாயிற்று தாயே, ஏன் இந்த கலக்கம்? ஆதரவாக வினவினாள் வந்தவள். குழுவின் மற்ற பெண்களும் அவளை சுற்றி குழுமத் தொடங்கினர். ஜக்கினி ஆட்டம் அதுதானா பிடித்தது டில்லி சுல்தானுக்கு? பெண்ணை உணர்வாக பாராமல் வெறும் உடலாக காண்பவர்கள் ரசிக்கும் ஆட்டமல்லவா அது? தலைவனை நினைத்து தலைவியர் ஏங்க அங்கம் முழுவதும் பொங்கும் காமத்தினை தமது துள்ளல் ஆட்டம் மூலம் வெளிப்படுத்தும் வகையல்லவா அது? சாதாரண ஆட்டக்குழுவினரே இதனை ஆட சற்று தயங்குவார்கள் எனும்போது இறைவனுக்கு மட்டுமே வாழ்க்கைப்பட்ட நம் போன்ற தேவரடியார்கள் இதை எப்படி ஆடுவது? அதுவும் இன்னொருவன் முன்பு ஆடுவது? விஷயமறிந்த மூத்த தேவரடியால் ஒருத்தி புலம்பினாள். அவள் கூறிய பின்புதான் இந்த விஷயத்தின் தீவிரம் புரிந்தது அனைவருக்கும். வேண்டாம் தாயே, வேறு எதையாவது செய்து சுல்தானின் மனம் கவர யோசிப்போம் என்றாள் ஒரு மூத்த தேவரடியார். ஆம் தாயே, இது நமக்கு உடன்படாத ஒன்று. பருவ பெண்களை மட்டுமே இவ்வட்டத்தில் களமிறக்க இயலும். டில்லி சுல்தானை கவர நாம் முன்னெடுக்கும் இந்த ஆட்டம் தவறான எதிர் விளைவுகளை கூட உண்டாக்கிவிடக்கூடும். அதனால் தயவு கூர்ந்து இதனை தவிர்த்து விடுங்கள் என்றாள் மற்றொருத்தி. நம் கூட்டத்தில் பருவ பெண்கள் எத்தனை பேர் உள்ளனர் என கேட்ட பின் சென்ற வள்ளியின் வார்த்தைகள் அங்கிருந்தோர் அனைவரையுமே அதிர வைத்தன. இது என்ன கேள்வி? மாற்றான் முன்பு மானம் விட்டு ஆடுவது என்று முடிவு செய்து விட்டீர்களா? இது சரியான முடிவாக தோன்றவில்லையே என்றனர் அனைவரும் ஒருமித்த குரலில். தவறு எது சரி எது என்பதை நிர்ணயிக்கும் நிலையில் நாம் இல்லை இப்போது. அழகிய மணவாளரை மீட்டு வருவோம், அதற்காக எதனையும் செய்வோம் என்று கூறிவிட்டுத்தான் இங்கு வந்துள்ளோம் அனைவரும். அதனை மறந்துவிட வேண்டாம். ஜக்கினி ஆட்டத்தில் துள்ளல்களும் அவயங்களின் ஆட்டங்களும் அதிகம் என்பதை அறியாதவள் அல்ல நான். ஆனால் அதுதான் நம் பிரச்சனைக்கான தீர்வு எனில் அதை கைக்கொள்ள வேண்டியது நம் கட்டாயம் என்றாள் பின் சென்ற வள்ளி. அதற்காக அந்நியன் முன்பு வெட்கம் விட்டு ஆடுவதா? நாம் தேவரடியார்கள் என்பதை மறந்து போனீர்களா? அந்நியன் முன்பு ஆடச் சொல்லவில்லை உங்களை. இதே ஆட்டத்தை ராதையாக உங்களை எண்ணி கண்ணன் முன்பு ஆடச் சொன்னால் மறுப்பீர்களா? கோபியர்களாக உங்களை எண்ணி கிருஷ்ணன் முன்பு ஆடச் சொன்னால் மறுப்பீர்களா? அதேதான் இங்கும் நடக்கப் போகிறது.
நாம் ஆடும் இடத்திற்கு முன்பு புல், பூண்டு, மரம், செடி, கொடி என எது எதுவோ இருப்பது போல சுல்தான் என்று ஒரு மனிதனும் இருக்கிறான் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஆனால் எவரை நம் ஆட்டத்தின் நாயகனாக, எவரை எண்ணி ஏங்குவதாக, எவருக்காக துள்ளி குதித்து ஆடப்போகிறோமோ அது நம் அரங்கனாக இருக்கட்டும், கண்ணனாக இருக்கட்டும், கிருஷ்ணனாக இருக்கட்டும், நாம் சுல்தானுக்காக ஆடவில்லை. நம் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து அனுதினமும் நம்மை பார்த்து கொண்டிருக்கும் நமது இறைவனின் முன்பு ஆடப்போகிறோமே தவிர வேறு எவர் முன்பும் இல்லை. இதை உறுதியாக மனதில் நிறுத்துங்கள். இப்போது கூட உங்கள் எவரையும் நான் கட்டாயப்படுத்தப் போவதில்லை. எல்லாம் அவன் செயலே என்ற பின் நம்மை ஆட வைப்பதும் அவனே. இதில் விருப்பம் இல்லாதவர்கள், என்னால் இயலாது என்பவர்கள் எவராயினும் இப்போதே திரும்பிச் செல்லலாம். எந்தவித வருத்தமும் இன்றி நானே அனுப்பி வைக்கிறேன். அதே சமயம் எவரும் வரவில்லை எனினும் நானே தனித்தும் ஆட தயாராகவே உள்ளேன். ஒருவேளை இந்த ஆட்டம் டெல்லி சுல்தானை கவர்ந்து என்னை அவரது ஆசை நாயகியாக இருக்க கட்டளையிட்டால் கூட எப்படியாவது நான் அழகிய மணவாளரை அவரிடமிருந்து வாங்கி உங்களிடம் ஒப்படைத்து திருவரங்கம் போக செய்த பிறகே உயிர் துறப்பேன் என்றாள் பின் சென்ற வள்ளி உறுதியாக. அவளுடைய இந்த பதிலை கேட்டு மிரண்டு போயினர் அனைவரும். ஒரு அனுபவம் வாய்ந்த தேவரடியாள் பின் சென்ற வள்ளியின் முன் வந்தாள். அவளின் தோளில் ஆதரவாக கை அணைத்தாள். வள்ளி, உனது முடிவு எங்களை கலங்கடிக்கிறதம்மா. அழகிய மணவாளரின் மேல் இத்துணை பிரியமா ஒருவளுக்கு என்று வியக்க வைக்கிறது. மறுக்கவே இல்லை. ஆனால் இதற்காக மாற்றான் முன்பு ஒரு தேவரடியாள் ஆசை நாயகியாக கூட போவேன் என்பது முறையா? இதுதான் இறைக்கே நம்மை அர்ப்பணம் செய்த நமது தேவரடியார்கள் வாழ்வின் தர்மமா? ஆம், இதுதான் தர்மம். எல்லாமே அரங்கன்தான் என்ற பின்பு எல்லாமுமே அவனா? பிள்ளையாய், நண்பனாய், சிநேகிதனாய், காதலனாய், தாயாய், தந்தையாய் ஆனவன் அவனே என்ற பின்பு எதுவுமே எனக்கு பெரிதல்ல. தனக்கொரு பிள்ளை வேண்டும் என்று நினைக்கும் எந்த ஒரு பெண்ணும் கணவன் என்ற பெயரில் எவரோ ஒருவர் முன்பு நிர்வாணமாக வேண்டியது அவசியம்தானே? கற்பு தவறுதலும் மானம் விடுவதும் பிள்ளைக்காக என்ற பின் நியாயம்தானே? அதேதான் இங்கும். அழகிய மணவாளரை காண வேண்டும், என் பிள்ளையை மீட்டாக வேண்டும் என்ற பின் எதுவும் எனக்கு பெரிதல்ல. பிறக்கும்போது இறைவனால் கொடுக்கப்பட்ட நிர்வாணம் என்னும் பரிபூரண அழகு, அதனை மீட்கவும் தேவையெனில் அதில் தவறேதும் இல்லை. காமம் என்பது இறைவனோடு சார்ந்த ஒரு அற்புதமான நிலை. அதை தனக்கு மட்டுமே சொந்தம் என்று மனிதன் கருதியதால் உண்டான விளைவுகள்தான் வெட்கமும் நாணமும் மானமும். அதையும் தாண்டி நமது கற்பிற்கும் மானத்திற்கும் எந்த ஒரு சோதனையும் வராது என்ற நம்பிக்கையும் எனக்குள் உண்டு.
அழகிய மணவாளன் எனக்கென்ன உறவு என்ற கேள்வியை விட அவருக்கு நான் என்ன என்பதை நிரூபிப்பதற்கான சோதனைதான் இது. இப்போராட்டம் என் ஒருத்திக்கானது அல்ல. நிச்சயம் திரும்பி வருவார் என காத்து கிடக்கிறார்களே அங்கு பல்லாயிரம் பேர், அவர்களுக்கானது, அவர்களின் நம்பிக்கைக்கானது. அவர்கள் அத்தனை பேரின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் நிறைவேற நம்மை பலி கொடுப்பதில், நம் உணர்வுகளை பலி கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதே என் நிலைப்பாடு என்று முடித்த வள்ளியை விழிகள் விரிய பார்த்தனர் அனைவரும். இத்துணை உறுதி எப்படி இவளுக்குள் வந்தது? இதன் பெயர்தான் பக்தியா? தன்னுள் கரைவது என்பது இதுதானா? எதுவும் இறைக்காக என்று கூறுவதின் உச்சம் இதுதானா? இவளோடு துணை நில்லாமல் போனால் இறைவன் கூட நம்மை மன்னிக்க மாட்டான். பெரும் பொறுப்பேற்கும் போது சிறு சிறு உணர்வுகள் காயப்படத்தான் செய்யும். அழகிய மணவாளர் எனும் பெரும் உணர்வுக்கு முன்னால் நமது எந்த ஒரு உணர்விற்கும் மதிப்பின்றி போய்விடும். காரணம், அத்தனைக்கும் ஆதாரமான இறைவன் என்னும் பேருணர்வு பிரவாகமாக பரவி ஊற்றெடுக்கும் உள்ளத்தில். ஆட வேண்டும் டில்லி சுல்தானின் முன்பு, அவ்வளவுதானே. நாமாகவே ஏன் பலதையும் கற்பனை செய்து கொள்வானேன்? ஆட்டத்தால் சுல்தானை மகிழ்விக்க வேண்டும். கூடவே நாம் கோரும் பரிசினை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக ஜக்கினி ஆட்டம் ஒரு கருவி எனில் வள்ளி சொன்னது போல கண்ணன் முன்பு ஆடுவதாக எண்ணி ஆடுவோம். எதிரில் இருப்பது அனைத்தையும் மறந்தே ஆடுவோம். துள்ளல் ஆட்டம் சுல்தானை கவரட்டும். உள்ளிருக்கும் உணர்வுகளின் வெளிப்பாடே நமது ஆட்டமாக இருக்கட்டும். இது போன்ற எண்ணங்கள் குழுமியிருந்த அத்துணை பேர் மனதிலும் ஒருங்கே தோன்ற பின் சென்ற வள்ளியின் எந்த ஒரு முடிவிற்கும் துணை நிற்பதாக அங்கிருந்தோர் அனைவரும் உறுதியளித்தனர். அதே நேரம் அத்துணைக்கும் காரணமான அழகிய மணவாளரோ கள்ளம் கபடமில்லா ஒரு சிறு பெண்ணின் அன்பில் கட்டுண்டு கிடந்தார் டில்லி சுல்தானின் அரண்மனையில். என்ன நடந்தது என்பதை சற்று முன் சென்று பார்ப்போம். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.